Hi hello welcome to my channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, உடலுக்கு சத்து தரக்கூடிய சேப்பக்கிழங்கு புளிக்குழம்பு எப்படி செய்யணும்னு பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பொருட்களை வச்சு நம்ம இந்த கிழங்குல பார்த்திங்கன்னா நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கக்கூடிய திறன் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இந்த கிழங்கு நீங்கள் சாப்பிடுங்க, உடம்புக்கு ரொம்ப நல்லது. அதுக்காக சேப்பக்கிழங்கு, தேங்காய், பூண்டு, வெங்காயம், தக்காளி இவைகளை வச்சுருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். புளியை வச்சுருக்கோம், ஊற வச்சுருக்கோம். இப்போ நம்ம அதுக்கு தேவையான மல்லித்தழை, வெங்காயத்தை இந்த மாதிரி நறுக்கி வச்சுருக்கோம். தக்காளியும் தேங்காவையும் இந்த மாதிரி பேஸ்ட்டாட்டம் அரைச்சிக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம வெங்காயத்தை நறுக்கியாச்சு, மல்லித்தழை, புளி ஊறிக்கிட்டு இருக்கு. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த பேஸ்ட்டில் மல்லித்தூள், மிளகாத்தூள், மஞ்சத்தூள் இவைகளை போட்டுக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி போட்டுக்கணும். அதுக்கப்புறம் பார்த்தோம்னா நம்ம அடுப்பை பற்ற வச்சிடலாம். சட்டி சூடு ஏறினதுக்கப்புறம் பார்த்தோம்னா அதில் நல்லெண்ணெய் விட்டுக்கலாம். நல்லெண்ணெய் இந்த மாதிரி விட்டுட்டு அதில் கொஞ்சமாக இந்த மாதிரி வெந்தயம் சேர்த்துக்கலாம், ஒரு 4 வெந்தயம். அதுக்கப்புறம் வெங்காயம், பூண்டு அதை இந்த மாதிரி கட் பண்ணி போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி பூண்டு வெங்காயமும் நல்லா வணங்கி வரணும். நல்லா இந்த மாதிரி கரண்டியை வச்சு நல்லா கிளறி விட்டுக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம புளியை நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி நல்லா நீட்டாக கரைச்சி எடுத்துக்கலாம். அப்போ தான் நல்லா கரைச்சா தான் புளி இந்த மாதிரி வரும். அதான் அந்த அரைச்சி வச்சுருக்கேன் அந்த பேஸ்ட்டில் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி சேர்த்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் பார்த்தோம்னா நல்லா வணங்கிக்கிட்டு இருக்குது வெங்காயம், நல்லா வணங்கட்டும். இந்த மாதிரி நல்லா ஒன்றை போலயே நல்லா வணக்கி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த பேஸ்ட்டில் உப்பு, தூள் உப்பு சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம வெங்காயம் நல்லா வணங்கினதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த பேஸ்ட்டு பொடிங்கெல்லாம் கலந்து அந்த இதில் ஊற்றிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த அளவுக்கு ஊற்றிக்கிட்டு நம்ம எடுத்து வச்சுருக்க சேப்பக்கிழங்க இந்த மாதிரி வேக வச்சு தோலை நீக்கிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி ஒன்றை போலயே நம்ம எடுத்து வச்சுருக்க எல்லா கிழங்கையுமே இந்த மாதிரி தோலை நீக்கிக்கலாம். வளவளப்பாக தான் இருக்கும் அந்த கிழங்கு. உடலுக்கு ரொம்ப சத்தான கிழங்கு ஃப்ரெண்ட்ஸ். எலும்புங்களுக்கெல்லாம் நல்ல சத்து தரக்கூடிய கிழங்கு இது. நல்லா அந்த கிழங்கை இந்த மாதிரி தோலை நீக்கிட்டு இந்த மாதிரி எடுத்துக்கலாம். நீங்களே பாருங்களேன், இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கணும். அழகாக இந்த மாதிரி எடுத்து வச்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த கிழங்க இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸுகளாக கட் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி நீங்கள் கட்டையை வச்சு கட் பண்ணுறா கட் பண்ணிக்கலாம். நான் கையிலேயே கட் பண்ணிடுறேன். இந்த மாதிரி அழகாக இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி போட்டுக்கலாம். வாரத்தில் ஒரு நாள் இந்த மாதிரி கிழங்குகளை எடுத்துக்கோங்க. இது உடம்புக்கு ரொம்ப சத்தான கிழங்கு. நிறையா நன்மைகள் இருக்குது இந்த கிழங்குல. இந்த கிழங்கை பார்த்திங்கன்னா புளி சேர்த்து தான் சாப்பிட்ணும், புளி சேர்க்காம சாப்பிடக்கூடாது. நல்லா எல்லா கிழங்குகளையும் இதே மாதிரியே கட் பண்ணி எடுத்துக்கணும்.
சேப்பக்கிழங்கு பாருங்கள், அழகாக எல்லாத்தையும் சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணியாச்சு. ஒன்று போலயே எல்லாத்தையும் இதே போலயே கட் பண்ணிக்கலாம். அழகாக எல்லாத்தையும் கட் பண்ணியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம அங்கே கொதிச்சுக்கிட்டு இருக்க அந்த புளிக்குழம்புல இந்த கிழங்குகளை கட் பண்ணி வச்சுருக்கிறத அப்படியே சேர்த்துக்கலாம். அழகாக சேர்த்தாச்சு. இப்போ ஒரு மூடியை போட்டு மூடிடலாம். இந்த மாதிரி கொஞ்ச நேரம் ஆனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எடுத்தோன்னு நல்லா கொதிச்சுக்கிட்டு இருக்கும். இப்போ டேஸ்ட்டான சுவையான சேப்பக்கிழங்கு புளிக்குழம்பு ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் ஒரு மாதிரி ஒரு டைம் இதை ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கும் இது பிடிக்கும். Thank you for வாட்சிங் thamim lovely. இது போன்ற வீடியோக்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும் விரும்புனீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.